Puthujugam உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு பரபரப்பான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பேராசிரியரை கடத்தி கொலை செய்தோம். கைது செய்யப்பட்டுள்ள பிள்ளையானின் வாகனச்சாரதி குற்ற ஒப்புதல் வாக்குமூலம். ஈஸ்டர் தாக்குதல்தாரிகளுடன் புலனாய்வு பிரிவினருக்கு தொடர்பு. ரகசியமாக வாக்குமூலம் வழங்கிய ரணில். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னதாக எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த செய்தியை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளவுங்கள். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, செய்திகளுக்குள்ள போவோம். முதலாவதாக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கொலை தொடர்பில் பிள்ளையானது வாகன சாரதி வழங்கியுள்ள வாக்குமூலம் தொடர்பில் இப்போது விரிவாக பார்ப்போம். கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் pillaiyan என்று அழைக்கப்படுபவரின் சாரதியிடமிருந்து கடத்தல் மற்றும் கொலைகள் தொடர்பான பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்திருக்கிறது. அதற்கமைய கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைய கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. கடந்த 17ஆம் தேதி பிள்ளையானின் சாரதியாக செயற்பட்ட நபர் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். வாழைச்சேனையைச் சேர்ந்த 41 வயதான சாரதி தற்போது போலீஸ் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றார். இந்த குற்றம் தொடர்பாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் pillaiyan கடந்த 8ஆம் தேதி மட்டக்களப்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் அவரது வாகன சாரதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த வாகன சாரதியிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையிலேயே பேராசிரியர் கடத்தி படுகொலை செய்யப்பட்டமை தெரிய வந்திருக்கிறது. தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அவரையும் சாரதியையும் விசாரித்ததன் மூலமும் பல முக்கிய தகவல்கள் தெரிய வந்துள்ளதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். கடத்தப்பட்ட பேராசிரியர் கொலை செய்யப்பட்ட இடங்களை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் தற்போது அடையாளம் கண்டுள்ளனர். இந்த தகவலை மேலும் உறுதிப்படுத்திய பின்னர் நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் எனவும் சம்பவ இடத்தில் விசாரணைகள் நடத்தப்படும் எனவும் குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியன்று பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கொழும்பில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த போது கடத்தப்பட்டார். இந்த கடத்தல் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் வேலை என்று அப்போது கூறப்பட்டது. எனினும் இந்த கடத்தல் குறித்த விசாரணைகள் முறையான விதத்தில் மேற்கொள்ளப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் அப்போது தொடக்கம் இருந்து வருகிறது. இந்த நிலையில தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் இந்த விசாரணை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டு இது தொடர்பில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையானும் அவரது வாகன சாரதியும் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இதேவேளை இந்த கடத்தல் மற்றும் கொலை சம்பவத்தில் வேறு ஒரு குழுவும் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்காலத்தில் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடத்தப்படும் என்று குற்றப்புலனாய்வு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. அதேவேளை இந்த கடத்தல் சம்பவம் இடம்பெற்ற அந்த காலப்பகுதியில் கருணாவின் கீழ் pillaiyan செயற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் எதிர்காலத்தில் இந்த சம்பவம் தொடர்பில் கருணாவிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படலாம் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தியோடு மிகவும் பரபரப்பாக பேசப்படுகின்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான ஒரு செய்தியை பார்க்க இருக்கிறோம். மிகவும் அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்று. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளதாக மூத்த ஊடகவியலாளர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அந்த செய்தி என்ன என்பது தொடர்பில் விரிவாக பார்ப்போம். இலங்கையில் IS அமைப்புடன் தொடர்பில் இருந்ததாக கூறப்படும் தீவிரவாதிகளுடன் ஒரு புலனாய்வு அமைப்பு தொடர்பில் இருந்தமையை ரணில் வெளிப்படுத்தியதாக ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன சுட்டிக்காட்டியிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வெளிப்படுத்திய 13 பக்க அறிக்கையை மேற்கோள் காட்டி இந்த ஊடகவியலாளர் இதனை தெரிவித்திருக்கின்றார். சமூக ஊடக பதிவொன்றையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தொடர்பில் ரணில் ரகசியமாக வழங்கிய வாக்குமூலம் தொடர்பில் வெளியாகிய தகவல்களும் சில மர்மங்களும் இன்று வரை விடை பெறாத ஒன்றாகவே காணப்படுகின்றன எனவும், 2020ஆம் ஆண்டு ரணில் பிரதமராக இருந்த காலத்தில் வவுணதீவு போலீஸ் நிலையத்தில் 2 போலீசார் கொல்லப்பட்டது குறித்து ஜனாதிபதி விசாரணை ஆணையத்தினர் முன்னதாக அதனை தமிழீழ விடுதலை புலிகள் செய்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிட்டிருந்தனர். எனினும் காலப்போக்கில் இடம்பெற்ற விசாரணை அதனை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புபடுத்திய சந்தேகங்களை எழுப்பியது. இந்த நிலை இது தொடர்பில் ரணில் வழங்கிய வாக்குமூலங்களில் புலனாய்வுத்துறைக்கும் சஹரான் குழுவுக்கும் தொடர்பு இருப்பதை வெளிப்படுத்தியதாக பத்திரிகையாளர் தரிந்து ஜெயவர்தன சுட்டிக்காட்டியிருக்கின்றார். 2020ஆம் ஆண்டு ஜனாதிபதி விசாரணை ஆணையத்திடம் இந்தியா தாக்குதல் குறித்து 3 அல்லது 4 முறை தகவல் அளித்திருந்ததாக பல்வேறு கருத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலின் முக்கிய சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் சுரேஷ் சாலே தொடர்பில் ரணில் சில கருத்துக்களை அம்பலப்படுத்தியுள்ளதாக ஊடகவியலாளர் தரிந்து தெரிவித்திருக்கின்றார். மேலும் தெஹிவளை குண்டுவெடிப்பாளருக்கு இராணுவ உளவுத்துறையுடன் தொடர்புகள் இருப்பதாக குற்றப்புலனாய்வுத்துறையால் தனக்கு தெரிவிக்கப்பட்டது என ரணில் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று 6 ஆண்டுகளுக்கு பிறகும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் இன்னும் அதே கேள்விகளையே கேட்கின்றன. தாக்குதல்களை உண்மையில் திட்டமிட்டது யார்? குறிப்பாக இந்தியாவிலிருந்து வந்த பல உளவுத்துறை எச்சரிக்கைகள் ஏன் புறக்கணிக்கப்பட்டன? அரசாங்கத்தின் உயர்மட்டங்களிலும் பாதுகாப்பிலும் யாரும் ஏன் பொறுப்பேற்கவில்லை? ஜனாதிபதி விசாரணை ஆணையம் மற்றும் பல நீதிமன்ற நடவடிக்கைகள் உட்பட ஏராளமான விசாரணைகள் இடம்பெற்ற போதிலும் முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை ஏன்? இந்த தாக்குதலுடன் தொடர்புடைய சில செயற்பாட்டாளர்கள் மீது விசாரணை நடத்தப்பட்டாலும் பெரிய வலையமைப்பும் முன்னறிவிப்புகள் இருந்த போதிலும் குறித்த தாக்குதலை தடுக்க தவறியவர்களும் பெரும்பாலும் விசாரணை அல்லது தண்டனையிலிருந்து தப்பித்துள்ளனர் என்றே கூற வேண்டும். மறுபக்கம் இந்த தாக்குதல் ராஜபக்ச குடும்பத்தை அரசியல் ரீதியாக மீண்டும் எழுச்சி பெற பயன்படுத்தப்பட்டதா எனவும் கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. இதுவரை முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் இன்னும் உறுதியாக நிரூபிக்கப்படவில்லை. அவை முழுமையாக விசாரிக்கப்படவும் இல்லை. ஜனாதிபதி ஆணையத்தின் முழு கண்டுபிடிப்புகளையும் வெளியிடுதல் மற்றும் அதன் பரிந்துரைகளின்படி செயற்படுதல் அவசியம் என கூறப்படுகிறது. இல்லையென்றால் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு தண்டனை முடிவுக்கு கொண்டு வரக்கூடும். மேலும் அரசியல் தோல்வி மீண்டும் ஒருபோதும் நடக்காமல் பார்த்து கொள்ள குற்றவாளிகளுக்கு வழியமைக்கும். இந்நிலையிலேயே இதுவரை காலமும் மறைக்கப்பட்ட சமர்ப்பிக்கப்படாத ஆவணங்களை தற்போது சிஐடியிடம் தாம் ஒப்படைத்துள்ளதாக anura kumara dissanayake சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ச்சியான தாமதம் பாதிக்கப்பட்டவர்களின் வலியை ஆழப்படுத்துவது மட்டுமல்லாமல் ஜனநாயகத்தின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையையும் பலவீனப்படுத்துகிறது. இவ்வளவு பெரிய தடுக்கக்கூடிய துயரச் சம்பவம் பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாமல் இருந்தால் சாதாரண வழக்குகளில் நீதி கிடைப்பதற்கான நம்பிக்கை இல்லாமல் போய்விடும் எனவும் ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன சுட்டிக்காட்டியிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கிய வாக்குமூலம், அதாவது புலனாய்வு பிரிவினருக்கும் ஈஸ்டர் தாக்குதல் குண்டுதாரிகளுக்கும் இடையில் தொடர்பு இருந்ததாக முன்னாள் ஜனாதிபதி வழங்கிய வாக்குமூலம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதேவேளை பேராசிரியர் கடத்தி படுகொலை செய்யப்பட்டதாக பிள்ளையானது வாகனச்சாரதி குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் ஒன்றையும் வழங்கியிருக்கின்றார். இந்த விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்ற நிலையில் பிள்ளையானின் அப்போதைய தலைவர் கருணா கைது செய்யப்படலாம் என்கின்ற அவதானிப்புகளை அரசியல் அவதானிகள் தெரிவித்து வருகின்றனர். பொறுத்திருந்து பார்ப்போம், கருணாவும் கைது செய்யப்படுவாரா, இந்த கொலை வட்டத்துக்குள் கருணாவினது பங்கும் இருக்கின்றதா என்பது தொடர்பில் இனி வரும் சில நாட்களில் இது தொடர்பிலான தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை தட்டி வச்சிருங்க. அதேபோல் இந்த செய்தியை லைக் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு தயங்காதீர்கள். அது எங்களை மேலும் ஊக்கப்படுத்தும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மேலும் ஒரு செய்தி காணொலி ஒன்றின் ஊடாக சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.